கட்டுப்பாட்டோடு நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். இறை நம்பிக்கை என்கின்ற ஒரு பெரிய யானையை எப்படி 20 நிமிஷம் என்கின்ற குட்டி பானைக்குள் அடைக்கப் போகிறேன் என்று எனக்கு தெரியல. எனக்கு இந்த வேளையில இறை நம்பிக்கை குறித்து என்னுடைய தமிழாசிரியரோடு பேசிய ஒரு சிறு வயசுல பேசிய பேச்சுத்தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. பக்தி புத்தி என்ற சொல்லை கொண்டு என்னுடைய தமிழாசிரியர் சொன்னது, புத்திக்கு கொம்பு முளைச்சிருக்கு, இந்த பூவுக்கு கீழே இருக்கக்கூடிய கொம்பை ஒடித்து விட்டால் பக்தி என்று அவர் சொன்ன பொழுது நான் கேட்டேன், அப்படின்னா புத்தி உள்ளவர்கள் எல்லாம் கொம்பு முளைத்தவர்கள், பக்தி உள்ளவர்கள் எல்லாம் அப்படி அல்ல என்று பொருளா சார் என்று கேட்டேன். அப்படி அல்ல, புத்தி சமயத்திலே ஆணவம் கொள்ளும், பக்தி இருந்தால் அவ்வாறு ஆணவம் கொள்ளாது, அது தடுத்து நிறுத்தப்படும். தொடர்ந்து எனக்குள்ளே பல கேள்விகள். என்றால் பக்தியோடு ஆணவமானவர்கள் இந்த உலகத்துல இல்லையா சார் என்று அடுத்த கேள்வியை கேட்டேன். என்ன வளைச்சு வளைச்சு கேட்கிற என்று கேட்ட பொழுது நான் சொன்னேன், இந்த உலகத்தினுடைய $1 மில்லியன் கேள்வியே கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது தானே. உடனே அவர் சொன்னார், $1 மில்லியன் கேள்வியும் அதுதான், அதற்கான பதிலும் $1 மில்லியன் பதில். நீ என்ன கடவுள் இல்லை என்கின்ற கூட்டமா அல்லது இருக்கு என்கின்ற கூட்டமா என்று கேட்டார். இந்த ரெண்டுக்கும் நடுவுல தடுமாறி கொண்டிருக்கும் ஒருவன் என்று சொன்னேன். என்றால் உனக்கு நான் சிறிய அளவிலே எனக்கு தெரிந்த ஒரு தெளிவை உனக்குள்ளே நான் தரப்பாக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் அடுத்தடுத்து என்னை கேள்வி கேட்க தொடங்கினார். உனக்கு தாத்தா இருக்கார் தானே என்று கேட்டார். இருக்கிறார். அந்த தாத்தாவுக்கு தாத்தா இருக்காரா என்று கேட்டார். இருந்தார், ஆனால் நான் பார்க்கவில்லை என்று சொன்னேன். அந்த தாத்தாவுக்கு தாத்தா? நிச்சயமாக எப்படி அந்த தாத்தா இல்லாமல் அந்த தாத்தா வந்திருக்க முடியும்? அந்த தாத்தா இல்லாமல் எப்படி என் தாத்தா வந்திருக்க முடியும்? என் தாத்தா இல்லாமல் நான் எப்படி வந்திருக்க முடியும் என்று நான் சொன்னேன். இல்ல, உன் ஆயுட்காலத்துல நீ எத்தனை தாத்தாவை பார்க்க முடியும் என்று கேட்டபொழுது அதிகபட்சம் 80-90 ஆண்டுகளிலே 2 தாத்தாவை நான் பார்த்து விட்டால் அதிகம் என்று சொன்னால் அதற்கு முந்தைய தாத்தாக்களை எல்லாம் பார்க்க முடியாத நிலையிலே அவர்கள் இல்லை என்று பொருளா, அல்லது பார்க்க முடியாத நிலையிலே இருக்கிறார்கள் என்று பொருளா என்று கேட்டார். நானும் எனக்கு புரிகிறது, கடவுளை நாம் முயன்றால் பார்க்கலாம், மற்றபடி தினந்தோறும் பக்தியாலே உணரலாம் என்று நீங்கள் சொல்ல வருகிறீர்களா என்று கேட்ட பொழுது, இதற்கு நான் பதிலை ஒரு விஞ்ஞானியின் மூலமாக உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு தாமஸ் ஆல்வா எடிசனிடம் போய்விட்டார். நான் சொன்னா கூட இங்கே ஒரு தமிழ்வாதியார் எப்பவுமே அப்படித்தான், நெத்தியில பட்டை வேற போட்டிருக்கேன், கழுத்துல கொட்டை வேற இருக்கு, நான் இப்படித்தான் சைடு வாங்கி பேசுவேன் என்று நீ நினைக்க கூடும், ஆகையினாலே நான் வாசித்த ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு தாமஸ் ஆல்வா எடிசனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னார். தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் ரயிலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கையிலே பைபிள் இருக்கிறது. பைபிள் வாசித்தபடி பயணம் செய்கின்ற அவரை அவருக்கு எதிரிலே இருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானி பார்க்கிறார். பார்த்து விட்டு சிரிக்கிறார். சிரித்து விட்டு, என்ன எடிசன், உங்கள் கைகளிலே பைபிள் என்று கேட்கும் பொழுது சொல்கிறார், இதிலே சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது, நான் இறை நம்பிக்கையாளன் என்று சொல்லும் பொழுது ஒரு விஞ்ஞானி, நீங்களா இப்படி சொல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்கவும், ஓஹோ, கடவுளை மறுக்கிறவன் தான் பகுத்தறிவுவாதியா? என்னை பொறுத்த மட்டிலே கடவுளை நம்புவதற்கு தானையா நிறைய அறிவு தேவை, கடவுளை மறுப்பதற்கு இல்லை என்கின்ற ஒரு வார்த்தை போதும்.
அடுத்து அவர் கேட்டார், என்றால் விஞ்ஞான கூடத்திலே நீங்கள் கண்டறிகின்ற உண்மைகளை எல்லாம் நிரூபிப்பது போல கடவுள் இருப்பதை உங்களால நிரூபிக்க முடியுமா எடிசன் என்று கேட்ட பொழுது எடிசன் பதில் சொல்லல, சிரித்துக் கொண்டே போய்விட்டார். இந்த கேள்வி கேட்ட விஞ்ஞானிக்கு ஒரு மகிழ்ச்சி, அவருடைய வாயை அடைத்து விட்டோம், அவரால் பதில் சொல்ல வைக்க முடியல, எவன் பார்த்திருக்கான் கடவுளை நம்ம கண்முன்னாலே காட்டுவதற்கு என்கின்ற ஒரு செருக்கோடு போய்விட்டார். சில நாட்களுக்கு பிறகு அதே விஞ்ஞானி எடிசனை அவருடைய வீட்டில் பார்க்க வரும் பொழுது அங்கே ஒரு கருவி, விண்ணிலே இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்களை எல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கருவி ஒன்றை எடிசனுடைய வீட்டில் பார்க்கிறார். பார்த்து விட்டு அந்த விஞ்ஞானி கேட்கிறார், எடிசன் இதை யார் செய்தது என்று கேட்கும் பொழுது எடிசன் சொல்கிறார், நிச்சயமா நான் செய்யல. நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் வேறு யார் செய்தது? தெரியல. செய்த நபரை தெரியவில்லையா? இல்லை, யார் செய்தது என்று கேட்கும் பொழுது தெரியவில்லை, இது இங்கு எப்படி வந்தது என்றே தெரியவில்லை என்று எடிசன் சொல்லுகிறார். உடனே அது எப்படி ஒருவர் செய்யாமல் இது எப்படி இங்க வர முடியும் என்று அவர் கேட்கும் பொழுது சொல்லுகிறார், இந்த கருவி இது நட்சத்திர மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கருவி, இந்த கருவியே ஒருவன் செய்யாமல் வர முடியாது என்று சொன்னால் இந்த கருவியை கொண்டு பிரதிபலிக்கிற கோடான கோடி நட்சத்திரங்களையும் விண்மண்டலங்களையும் கொண்டிருக்கக்கூடிய அதுவே உங்களை பொறுத்த மட்டும் தானாக வந்தது என்று சொன்னால் இது தானாக வந்திருக்க கூடாதா? என்னதான் கடவுள் நம்பிக்கை பற்றி விடிய விடிய பேசினாலும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மூட நம்பிக்கையாளர்கள், அவர்கள் வலது சார்பாளர்கள் என்கின்ற கருத்தெல்லாம் இருக்கத்தானே செய்கிறது என்று நான் சொன்ன பொழுது என்னுடைய தமிழாசிரியர் சொன்னார், கடவுள் நம்பிக்கை என்பது நம்மிடம் கபடி விளையாடும், நமக்குள்ளே ஆழ்ந்த பக்தி இருந்தால் இதை நாம் ஏறி பற்றி கொள்ள முடியும். இந்த இடத்துல இந்த சபையிலே நான் அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புவது, அதுவும் காஞ்சி பெரியவர் அவர்கள் சொன்னதுதான். இல்லை என்று சொல்லுபவர்களை பார்த்து சொல்லுகிறார், தரையிலே நிறைய இடம் இருக்கும் பொழுது தலையிலே சுமப்பவர்களை பற்றி நமக்கு என்ன கவலை, முடியும் வரை சுமக்கட்டும், அவர்களையும் சேர்த்து இந்த பூமி சுமந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு நாள் அவர்களுக்கும் புரியும். ஆகையினாலே அவர்களை பார்த்து நாம் பரிதாபமும் பட வேண்டாம், வருத்தமும் பட வேண்டாம். அது ஒரு நிலைப்பாடு. பக்தி ஆணவமற்று செயல்படுவதற்கு நம்மை துணை செய்யும். பக்தி பாவம் செய்யாமல் நம்மை பார்த்துக் கொள்ளும். பக்தி தர்மத்திற்கு தூண்டுதலாக இருக்கும். பக்தி நம்மை பணிவோடு காலகாலத்திற்கும் வைத்துக் கொள்ளும். பக்தி இந்த உலக தலையிலே இருந்து அறுத்து நம்மை மீட்டு இட்டு செல்லும். ஆகையினாலே பக்தி புரிவீர், பக்தி புரிவீர் என்று அவர் சொன்னதை இங்கே வழிமொழிந்து நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.